நமது நாட்டில் உயர்கல்வியில் முன்னேற்றம் காண்பது குறித்து ஆராய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் தொடக்கத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிஷன் அமைக்கப்பட்டது. அப்போதைய காலகட்டத்தில் நாட்டில் மொத்த வருமானத்தில் ஆறு சதவிகிதத்தை உயர்கல்விக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கமிஷன் பரிந்துரை செய்தது. அப்போது பொருளாதார வளர்ச்சி விகிதம் நான்கு சதவிகிதமாக தான் இருந்தது. இப்போது பொருளாதார வளர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் கல்விக்கு அப்போது பரிந்துரைத்தபடி இன்னும் ஆறு சதவிகித நிதியை ஒதுக்கவில்லை. வெறும் நான்கு புள்ளி ஆறு சதவிகிதம் தான் ஒதுக்கப்படுகிறது. வளர்ந்த நாடுகளை பொறுத்தவரை உயர்கல்வி பெறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்தால் நாட்டின் வருமானம் உயரும், குற்றங்களின் எண்ணிக்கை குறையும், நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி செலவினங்கள் குறையும், உற்பத்தி திறன் அதிகரிக்கும் என்றெல்லாம் கணக்கிட்டு உயர்கல்வியின் வளர்ச்சிக்கு அதிக நிதியை ஒதுக்குகிறார்கள். இங்கு ஒருமை பல்கலைக்கழகம் என்ற வகையில் பனாரஸ் மற்றும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்றவை இயங்கி வருகின்றன. நான்காயிரம் அல்லது ஐயாயிரம் பேர் படிக்கும் கல்வி நிறுவனங்களை இங்கு ஒரு பல்கலைக்கழகமாக பார்க்கிறோம். வளர்ந்த நாடுகளில் பல்கலைக்கழகங்களில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகமாக பெற்றிருப்பதோடு தரத்தையும் உயர்வாக வைத்திருக்கிறார்கள். பாஸ்டனில் உள்ள எம் ஐ டி மற்றும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை தலா முப்பதாயிரம். பல்கலைக்கழகங்களுக்கான உலகத்தர பட்டியலில் முதல் நூறு பல்கலைக்கழகங்களில் ஐம்பது பல்கலைக்கழகங்கள் அமெரிக்காவை சேர்ந்தவையாகும். இந்தியாவை சேர்ந்த எந்த பல்கலைக்கழகமும் இந்த பட்டியலில் இல்லை என்பது ஒரு வேதனையான செய்தியாகும். மக்கள் தொகையை அதிகமாக கொண்ட நமது நாட்டில் அதற்கு ஏற்றவாறு நல்ல கல்வி பயின்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இதற்கு உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையையும் உயர்கல்வியை பயிற்றுவிக்கும் கல்வி நிறுவனங்கள், அதாவது கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தற்போது மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் மத்திய அரசால் நடத்தப்படும் ஐ ஐ டி கல்வி நிறுவனங்களில் சட்டம், மருத்துவம், நிர்வாக இயல் ஆகிய பட்டப்படிப்புகளையும் தொடங்க திட்டமிட்டிருப்பது வரவேற்புக்குரியது. இதற்காக பெருநகரங்களை ஒட்டி நிலங்களை கையகப்படுத்தி அதிக வசதிகளுடன் பல்கலைக்கழகங்களை உருவாக்கி அவற்றின் வளர்ச்சியில் அரசு அக்கறை செலுத்த வேண்டும். பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை உயர்கல்வி பெற விரும்புவோர் நாடி செல்லக்கூடிய இடமாக ஐரோப்பா இருந்தது. குறிப்பாக இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு பிற நாட்டு மாணவர்கள் சென்று உயர்கல்வி பயிலக்கூடிய நிலை இருந்தது. இந்த நிலை இருபதாம் நூற்றாண்டில் மாறியது. உயர்கல்வி பயில விரும்புவோர் நாடி செல்லும் இடமாக அமெரிக்கா மாறியது. பொதுவாகவே இப்போதுதான் பிறந்த நாட்டை விட்டு பிற நாடுகளுக்கு சென்று மாணவர்கள் கல்வி பயிலும் சூழ்நிலை அதிகரித்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இது நூறு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. தங்கள் நாட்டை விட்டு பிற நாடுகளுக்கு சென்று படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை உலகம் முழுவதும் சுமார் முப்பது லட்சம். இவர்களுள் பத்து லட்சம் பேர் அமெரிக்காவில் படிக்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட பிற நாடுகளில் படிக்கிறார்கள். வெளிநாடுகளில் படிக்கும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை சுமார் நான்கு லட்சம். ஆனால் இந்தியாவுக்கு வந்து படிக்கக்கூடிய பிற நாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைவு, சுமார் இருபதாயிரம் பேர் தான் இருக்கும். இதற்கு காரணம் பிற நாட்டு மாணவர்களை இங்கு வரவழைக்க அரசு பல்கலைக்கழகங்கள் போதிய அக்கறை செலுத்தாததுதான். வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் மூலம் இதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். முதலில் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களின் வாரிசுகள் இங்கு வந்து படிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல நமது பல்கலைக்கழகங்களின் வசதிகளையும் தரத்தையும் அதிகரிக்க வேண்டும். பிற நாட்டு மாணவர்கள் இங்கு அதிக அளவில் படிக்க வருவதன் மூலம் அந்நாட்டுடனான உறவும் வலுப்படும். அங்கு சிறந்து விளங்கும் துறைகளை சேர்ந்த அறிஞர்களை இங்கு அழைத்து நமது மாணவர்களுக்கு போதிக்க முடியும். இங்கு படிப்புக்கான செலவு பிற நாடுகளை விட குறைவு. அது நமக்கு சாதகமான அம்சம்.
சீனாவை சேர்ந்த மத்திய தர வகுப்பினர் இங்கு வந்துதான் உயர்கல்வி பயில்கிறார்கள். தவிர தற்போது ஆங்கில மொழி உலக மொழியாக வருகிறது. ஜெர்மனி, பிரான்ஸ், ஜப்பானிய மக்களும் ஆங்கிலத்தில் படிக்க தொடங்கி விட்டார்கள். இங்கு அந்த வசதியும் உள்ளது. ஆகவே அரசு தீவிர முயற்சிகள் எடுத்து பல்கலைக்கழகங்களின் வளர்ச்சியிலும் தரத்தை உயர்த்துவதிலும் கவனம் செலுத்தினால் இந்தியாவும் உலகத்தர பட்டியலுக்கு செல்ல முடியும். ஒரு நாட்டில் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அரசு செலவிடும் நிதி அதன் எதிர்கால சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு செய்யப்படும் முதலீடாகும். இந்த இரு துறைகளுக்காக அரசு எவ்வளவு நிதியை செலவழித்தாலும் அதன் பலன் அந்த நாட்டுக்கு முழுமையாக கிடைத்துவிடும். இந்தியா இளம் வயதினர் அதிகமாக வாழும் நாடாக உள்ளது. ஆகவே நமது அரசுகள் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிக நிதி ஒதுக்குவது அவசியம். உயர்கல்விக்கு மட்டுமின்றி கல்லூரிகள், உயர்நிலை பள்ளி மற்றும் தொடக்கப் பள்ளிகள் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காகவும் கூடுதல் நிதி ஒதுக்கி வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். தேவையான அளவு ஆசிரியர்களை நியமித்து தரத்தை உயர்த்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்விக்கு செல்வோரின் எண்ணிக்கையை ஐம்பது சதவிகிதம் உயர்த்த வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து இமாச்சல பிரதேச அரசு திட்டமிட்டு செயல்பட தொடங்கியுள்ளது. தெற்கு மற்றும் மேற்கு மாநிலங்களிலும் இதை செய்வதற்கு வாய்ப்புள்ளது. அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களிடையே ஆரோக்கியமான போட்டியை ஏற்படுத்தி பலதுறை நிபுணர்களை கொண்ட சுதந்திரமான குழு ஒன்றின் மூலம் பல்கலைக்கழகங்களை தரவரிசைப்படுத்தி அந்த பட்டியலை வெளியிட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த பல்கலைக்கழகங்களை உலகத்தரத்துக்கு உயர்த்த அரசு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான அட்மிஷன் முறை இருக்க வேண்டும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் கல்வி கடன் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். கல்வியில் பின்தங்கியுள்ள மாநிலங்களின் கல்வி வளர்ச்சியில் மத்திய அரசு கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். எவ்வளவு விரைவாக இந்த பணிகளை செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்வது நல்லது. மக்கள் தொகையில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகம் என்ற நமக்குள்ள சாதகமான அம்சம் இன்னும் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு இருக்கும் என்றாலும் நாம் கல்வி வளர்ச்சியை பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள் எட்டினால் உலக அளவிலான போட்டியிலும் இருப்போம், தரப்பட்டியலிலும் இடம்பெறுவோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் போன்ற கல்வியாளர்கள் கண்ட கனவும் மெய்ப்படும்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.